அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த ஒரு சோதனை அப்படின்றது வந்து இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நோக்கமா?
சரி, ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சுக்கிறீங்க, அதுக்குள்ளே வந்து ஏதோ சம்திங் ஒரு இல்லீகலான ஒரு மேட்ரு உள்ளே வச்சிடுறீங்க, சரிங்களா?
சரி.
அந்த பிளாஸ்டிக் பாக்ஸை வந்து ஒரு நார்மலான பாக்ஸ் தான், அதை சுற்றி நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. திமுக மீது பயங்கர கோபத்தில் இருக்காங்க முஸ்லீம்ஸு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ தட்டி கேட்க வேண்டிய இடத்துல யார் இருக்காங்கன்னா கூட்டணி கட்சிகளில் இவங்க கேட்கணும்.
ஆமாம்.
ஏன் இவங்க கேட்கல அப்படின்ற ஒரு கோபம் இருக்குது.
நேயர்களுக்கு வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகள் குறிப்பாக எஸ்டி கொரியர் நிறுவனம் மற்றும் அவர்களுக்கு சொந்தமான பல இடங்களில் வந்து சோதனை நடத்தியுள்ளனர். எதுக்காக இந்த சோதனை அப்படின்றத வந்து நாம் இப்போ விரிவாக பேசுவோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
நேற்றிலிருந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. சுமார் வந்து இது இரண்டாவது நாள். நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக சோதனை பண்ணுறாங்க.
ம்
ஃபஸ்ட்டு இந்த எஸ்டி கொரியருடைய ஓனர் யார், அவருடைய பின்புலம் என்ன, இதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
இப்போ உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்தியன் முஸ்லீம் லீக் கட்சியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
ஸோ அங் அந்த கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி இருக்கார் ராமநாதபுரத்தில், நவாஸ் கனி அவர்கள், பார்த்துருப்பீங்க நீங்கள் அவரை.
ஆமாம்.
அவர் தான் இந்த எஸ்டி கொரியருடைய ஓனர்.
ம்
ஏன்னா இந்த எஸ்டி கொரியர் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தமிழகத்தை தாண்டியும் நிறைய பிரான்ச்சஸ் வந்து அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலான மேலான கிளைகள் அவங்களுக்கு இருக்குது.
ம்
ஸோ இந்த சோதனையை வந்து ஏன் நடத்துகிறாங்க அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து நடத்துது. ஏன் நடத்துகிறாங்கன்னா, சட்டவிரோதமான ஏதேனும் பொருட்கள் கடத்தப்படுகிறதா என்ற கோணத்தில் வந்து இந்த சோதனை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ எல்லா இதுலேயுமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த எஸ்டி கொரியரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ பல இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்புகள் வந்து கொடுத்துருக்கின்றது, பட்டதாரிகளுக்கு.
ஓகே ஓகே.
இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஒர்க்கில் தான் இருக்காங்க. ஒரு பயங்கரமான ஒரு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததில் எஸ்டி கொரியருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது, கண்டிப்பாக சொல்லணும்.
ம் சரி. ம்
அதனுடைய ஓனர் வந்து நவாஸ் கனி அவர்கள் தான். ஸோ இவரை பற்றி இன்னும் கொஞ்சம் அர இவருடைய அரசியல் எப்படி இருக்கும், அவருடைய இவரை பற்றி லைட்டாக கொஞ்சம் ஒரு இது ரெஃபரன்ஸ் சொல்லணும்னா,
இல்லை, அது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் கேட்குறேன். நேற்றைக்கு முன்தினம் தான் வந்து எந்தெந்த கட்சிக்கு எத்தனை எத்தனை சீட்டு கொடுக்கலாம் அப்படின்றது வந்து திமுக தலைமை வந்து முடிவு பண்ணுச்சு. அதில் வந்து ராமநாதபுரம் தொகுதி வந்து திரும்பவும் இவர்களுக்கு ஒதுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு பேச்சு வந்தது.
அது அதாவது ராமநாதபுரம் தொகுதிக்கு முன்னாடியே ஒதுக்கிட்டாங்க, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க இந்திய முஸ்லீம்.
இல்லை, ஆனால் அஃபிஷியலாக நமக்கு அந்த டாக்ஸ் வர்றது அப்படின்றது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த ஒரு சோதனை அப்படின்றது வந்து இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நோக்கமா?
சரி, நீங்கள் சொல்கிறது ஓகே. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து திமுக காரங்களாம் கண்டிப்பாக இந்த கொஸ்டின் கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. நீ உங்களை சொல்லலை உங்களை சொல்லலை பார்க்குறவங்களுக்கு வந்து புரியும் ஏன் வந்து திடீர்னு ஒரு சோதனை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தோணும்.
அப்போ நான் திமுக காரங்களா? ஆ ம்
எத்தனை பேர் அனௌன்ஸ் பண்ணாங்க? எல்லார் இடத்துலையுமா சோதனை நடக்குது?
ம் ம்
இதை நம்ம பார்க்கணும், சரிங்களா? ஏன்னா இப்போ அனௌன்ஸ் பண்ண உடனே சோதனை நடத்தோம்னா எல்லாரும் பேர் எல்லார் வீட்லேயும் போய் சோதனை நடத்திருக்கணும்.
ம்
அரசியல் பழிவாங்கணும் நோக்கம்னா நேராக சிஎம் வீட்டில் போய் சோதனை நடத்திருக்கணும்.
ஏன் சோதனை நடத்தலை? இது விசிகா கட்சியை சேர்ந்த அர்ஜுனன் அவர் வீட்டில் கூட தான் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள் ரெண்டு நாளாக.
சரி, இப்படி வச்சுக்கிறோமே, ஒரு நீங்களும் உங்கள் நண்பரும் இருக்கீங்க.
ம் ம்.
உங்கள் நண்பர் வந்து ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டாரு. நாளைக்கு உங்கள் நண்பனுக்கு வந்து ஏதோ ஒரு முக்கியமான நாள் விஷா ஏதோ வெளிநாட்டுக்கு போகிற சூழ்நிலை ஏற்படுது. நீங்கள் கூட்டு போகிறீங்க ஏர்போர்ட்டுக்கு. போலீஸ் வந்து திடீர்னு வந்துட்டு நேற்று ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு பிடிச்சிட்டு போயிட்டா, இப்போ தப்பு பண்ணான்றனால போலீஸ் பிடிச்சாங்கன்னு சொல்லுவீங்களா? இல்லை இவன் வெளிநாடு போகிறது போலீஸ்க்கு பிடிக்கல தடுக்கணுன்ற சில முயற்சினால பிடிச்சாங்கன்னு சொல்லுவீங்களா?
தப்பு பண்ணால் அதனால் பிடிச்சாங்க.
அதே மாதிரி தான் இப்போ எல்லா எம்பி அனௌன்ஸ் பண்ண எல்லா கேண்டிடேட் வீட்டிலலாம் போய் இவங்க வந்து அதிரடி சோதனைலாம் நடத்தலை. சம்மந்தப்பட்டவங்க மீது சந்தேகம், அதாவது அவங்களுக்கு குற்றவாளிகள்னு அவங்களும் சொல்லலை, குற்றவாளின்னு தான் சொல்லலை, சந்தேகத்தின் அடிப்படையில் நாங்கள் அந்த சோதனை நடத்துகிறோம் தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேர் வீட்டில் தான் சொல்கிறீங்க, இன்னும் கை விட்டு விரல விட்டு எண்ணிடலாம். யா எல்லார் இடத்துலாம் போய் அப்படி எல்லார் வீட்லேயும் பண்ணணும்னா முதல்ல போய் அவர் முதல்வர் அவர்களுடைய வீட்டில் தான் நடத்திருக்கணும், பழி வாங்கும் நோக்கமாக இருந்து இருந்தால். ஆனால் அவர் வீட்டில் நடத்துறதுக்கான தேவை இல்லை. யார் வீட்டில் எது பண்ணணுமோ அதை மட்டும் தான் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏன் தேவையில்லைன்றீங்க? அதாவது உதயநிதி ஸ்டாலின் ஃபவுண்டேஷன் அவர்களுக்கு அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை வந்து அமலாக்கத்துறை வந்து முடக்கி தான் இருக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து அதிகாரம், முழு அதிகாரம் இருக்குது. எந்நேரமும் அவங்க போய் சோதனையிடலாம்.
ம் ஏன் சோதனை இடலைன்னு வேணால் சொல்ல நான்.
ஆ சரி சொல்லுங்கள்.
இப்போ முன்னாடி நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அரசியல் பழி வாங்கும் நோக்கமாக இரு மாறும் அப்படின்னு இருக்குமான்னு கேட்டிங்களா? நேரடியாக உண்மையாகவே உதயநிதி ஸ்டாலின் போய் சோதனை இந்நேரம் போ இந்த டைமில் போய் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது அரசியல் பழி வாங்கும் நோக்கம்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறவங்களுக்கும் பச்சையாக ஒரு மாதிரி தோ தெரிய ஆரம்பிச்சிடும். உண்மையாகவே சோதனைக்கு போயிருந்தாலுமே அப்படி தான் பேச ஆரம்பிப்பாங்க. பட் நவாஸ்கனி அவர்களுடைய விஷயத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா, அவர் போய் வந்து நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் குற்றவாளி அப்படின்லாம் சொல்லலை. எல் மேக்ஸிமம் நல்லா ஒத்து கவனிச்சிங்கன்னா எல்லா இடத்துலையுமே சோதனைகள் நடந்துகிட்ருக்கு. அந்த கொரியர் ச கொரியர் வச்சுருக்கிறவங்க நிறையா இடத்துல சோதனை நடக்குது. ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சட்டவிரோதமான சில பொருட்கள். உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. கடத்தல் மன்னன் சொல்லலாம், ஜாஃபர் சாதிக்னு சொல்லிட்டு போதைப் பொருளை கடத்தினார்ல, அவர் கடத்துறதுக்கு பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொரியர் தான், சரிங்களா?
ஜாஃபர் சாதிக்.
சகாரா கொரியர்ஸ்னு சொல்லிட்டு அது ஒரு முக்கியமான திமுக நிர்வாகியினுடைய ஒரு கொரியர், சிற்றரசு, ஆமாம், அவருடைய கொரியர் தான்.
சிற்றரசுன்னு சொல்லுங்கள். ஆ
ஸோ அதை அதாவது ஜாஃபர் சாதிக்கு வச்சு தான் இந்த சோதனை நடத்துகிறாங்களான்னா அப்படி நான் சொல்ல வரல. அப்போ கொரியர் வந்து தவறாக பயன்படுத்துறதுக்கான வாய் இது வழிமுறைகளும் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. நானுமே வந்து இதில் பணி நானும் அந்த ஒரு சில நிறு ஒரு பேர் சொல்ல விரும்பல, ஒரு சில நிறுவனத்தில் நானும் பணியாற்றி இருக்கேன். ஸோ எனக்கு தெரியும் அந்த இடத்துல வந்து எவ்வளோ ஈஸியாக எதுனாலும் பண்ண முடியும் அப்படின்றது தெரியும்.
ஏன் அவ்வளோ ஈஸியாக இருக்குமா? ஏன்னா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்கிங்லேருந்து எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி அவ்வளோ எளிதாக வந்து ஒரு பொருளை இங்கேருந்து அங்கே கடத்த முடியும்?
நீங்கள் காமராஜர் காமராஜர் காலத்தில் வாழ்கிற மாதிரியே பேசுகிறீங்க, எல்லாரும் அப்படி இருப்பாங்களா?
ம் ம் ம்
ரெண்டாவது, இப்போ இந்த ஒரு பார்சல் வந்து எனக்கு நீங்கள், நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், என்கிட்ட வந்து ஒரு பார்சல் வந்து கொடுக்குறீங்க டெலிவரி பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த பார்சல் எப்படி கட்டுறீங்கன்னா, ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சுக்கிறீங்க, அதுக்குள்ளே வந்து ஏதோ சம்திங் ஒரு இல்லீகலான ஒரு மேட்ரு உள்ளே வச்சிடுறீங்க, சரிங்களா?
சரி
அந்த பிளாஸ்டிக் பாக்ஸை வந்து ஒரு நார்மலான பாக்ஸ் தான், அதை சுற்றி நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. அப்போ அதை என்ன பண்ணுறீங்கன்னா, உள்ளே வந்து அந்த ஆர்டர் எதுவுமே தெரியாமல் தெர்மோக்கோல்லாம் வச்சுருவீங்க.
சரி.
பிளாஸ்டிக் பாக்ஸ்னு சொல்லிட்டு அதை எழுதி வச்சுருக்கீங்க. அதுக்கான ஜிஎஸ்டி கம்பெனி நடத்தினா ஜிஎஸ்டி சம்திங் இல்லாமல் வச்சுருவீங்க. இவன் கார் வண்டியில் ஏற்றி போகும்போது அந்த ஆன் ரோட்டில் என்னென்ன டேக்ஸ்லாம் போடணுமோ எல்லாமே போட்டுருவாங்க.
அவங்க பேர் என்னது, அந்த செல் டேக்ஸ்.
செல் டேக்ஸ். ம்.
அவங்க நிப்பாட்டும் போது இப்போ கரெக்டாக பில்லு காமிப்பான், பார்ப்பாங்க, இருந்துச்சுன்னா ஓகே. பொருள் இல்லை, பொருள் இருக்குது ஆனால் அதுக்கு பில்லு இல்லைன்னா தான் பிடிப்பாங்க.
ம், ம், ம்.
சரி, இப்போ நீங்கள் அப்படி கடத்துறீங்க, யார் எங்கே யாராச்சும் ஒன்று ஓப்பன் பண்ணியும் பார்க்க முடியாது, எப்படி?
இல்ல, கொரியர் ஆஃபீஸில் ஒரு பொருள் வந்து உங்ககிட்ட இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கொரியர் ஆஃபீஸ் நடத்துகிறீங்க. நான் வந்து யாருன்னே தெரியாது, திடீர்னு ஒருத்தன் வரேன், சரிங்களா? வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பொருள் வந்து நான் கொரியர் பண்ணணும் அப்படின்றேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டீங்களா அது உள்ளே என்ன இருக்குன்னு?
ஆ இதில் வந்து ஒரு ரெண்டு சிக்கலான விஷயம் இருக்குது.
ஆ.
ஒரு சின்ன நிறுவனமாக நீங்கள் இருக்கீங்க, ஒரு அதாவது நிறைய இது இருக்குது. கொரியர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயினாக ஒரு ஹப்பு மாதிரி ஒன்று இருக்கும்.
ம்.
சின்ன சின்னதாக அந்தந்த ஊரில் வந்து குட்டி குட்டி ஆஃபீஸ் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க.
ம்.
இந்த குட்டி குட்டி ஆஃபீஸ்க்குலாம் நீங்கள் ஒரு பார்சல் எடுத்து போகும்போது என்னன்னு ஒரு பத்து பத்து நிமிஷம் விசாரிப்பான், என்ன இருக்குது அப்படியா அப்படி ஆட்டி பார்ப்பான், என்ன எடுத்து பார்ப்பான், வெயிட் செக் பண்ணலாம் பண்ணுவான். பட் வந்து இந்த ஹப்புக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவன் ரெகுலராக நிறைய ஒர்க்கில் ஒர்க்கில் போய்கிட்டே தான் இருக்கும். அவனுக்கு பாக்ஸ் கொண்டு வந்துட்டோம், பார்சல் நாங்கள் இது பேக் பண்ணிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்றப்ப அவன் வெயிட்டு மட்டும் போட்டு அந்த வெயிட் எவ்வளோ அமௌண்ட்டோ அதை மட்டும் வாங்கிட்டு கொண்டு விட்டுருவான்.
ம். ம்.
நான் கண்ணால் பார்த்துருக்கேன் இதை, நானே இப்படி வாங்கிலாம் போட்டிருக்கேன்.
ம். ம், ம்.
அதனால தான் நான் சொல்கிறேன். பட் எனக்கு வந்து அப்போ இதோட சீரியஸ்னஸ் எனக்கு அப்போ தெரியாது, எனக்கு அப்போ அந்த அளவு இது இல்லை. பட் எனக்கு இப்போ இவங்கெல்லாம் அந்த ஆர்டிகல்ஸ்லாம் படிக்கும்போது தான் தெரிய ஆரம்பிச்சு இதில் இவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுமா அப்படின்றது. ஸோ இவர் நவாஸ்கனி அவர்கள் இந்த மாதிரி இல்லீகல் ட்ரக்கை கிடச்சிருப்பாருன்னு நான் சொல்ல வரல, நீங்கள் பார்க்குறவங்களும் தப்பாக எடுத்துக்கூடாது.
வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் அமலாக்கத்துறை வந்து சோதனை பண்ணுறாங்க.
வாய்ப்பு இருக்குமோ, அது ட்ரக்காக இருக்கலாம், வேறு ஏதாவது இது எனி திங் எதாக வேணா இருக்கலாம், ஏதோ ஒரு பொருளை கடத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் தேடுறாங்க. அவரை மட்டும் இல்லை, நிறையா கொரியர் ஆஃபீஸில் ரைடு நடக்குது. இவர் வந்து ஒரு முக்கியமான எம்பி அப்படின்றதுனால நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். இப்போ இவர் சாதாரண ஆள் அப்படின்னா எஸ்டி கொரியர் நடக்கிறத பற்றி நம்ம பேச போகிறது கிடையாது. ஒரு எம்பி அப்படின்றதுனால நம்ம வந்து மக்கள்கிட்ட அந்த விஷயத்தை சொல்லணும், இது ரைடு நடக்குது அப்படின்றத சொல்லணும், யார் அவருன்றதையும் நம்ம சொல்லணும். நீங்கள் கேட்டிங்களா அவர் யார் அப்படின்னு?
ஆமாம்.
இவர் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல செல்வாக்கு மிக்க ஒரு நபர்.
ஆனால் இப்போ அப்படி இல்லையாமே, அந்த இடத்துல வந்து இவருக்கு செல்வாக்கு டோட்டலாக போயிடுச்சு அப்படின்றாங்க.
இப்போ இல்லை இப்போ இல்லை டோட்டலாக காலியாயிருச்சு. ஏன்னா கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது பதினேழாவது பொது தேர்தல், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பெற்ற வாக்குகள் நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம், நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது வாக்குகள் வாங்கியிருந்தார்.
ஓ, ஓகே.
அவர் அப்போசிஷன் வந்து பிஜேபியில் வந்து இவர் நயினார் நாகேந்திரன் அவர் இருந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் சில்லறை வாங்கியிருந்தார் ஓட்டு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வித்தியாசம்.
ஆல்மோஸ்ட் வந்து டஃப் கொடுத்துருக்கிறாரு கிட்டத்தட்ட.
ஆமாம், டஃப் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒரு லட்சம் சம்திங் தான் வித்தியாசம் வந்துச்சு ஓட்டு.
ம்.
பட்டு இப்போ என்னன்னா இவருக்கு அந்த நவாஸ்கனி அவர்களுக்கு வந்து அந்த பகுதியிலேருந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால் அவருக்கு இந்த தடவை வந்து அந்த தொகுதியை கொடுத்தாலும் தோற்றுருவாருன்ற
செல்வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்றத விட அந்த பகுதிக்கு இவர் எதுவுமே பண்ணலை அப்படின்றது தான் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
அது ஒரு பாயிண்ட்டு. கரெக்டாக பிடிச்சிட்டீங்க, அது ஒரு பாயிண்ட்டு.
ம்.
ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்னென்னா, முஸ்லீம்ஸ்லாம் சில இப்போ இடையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு திமுக நாங்கள் ஏன் ஓட்டு போட்டோம்னு சொல்லிட்டு சில காணொலிகள்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா.
ம்.
திமுக மீது பயங்கர கோபத்தில் இருந்தாங்க முஸ்லீம்ஸு.
ஆமாம், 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 ஆமாம்.
அப்போ அது தட்டி கேட்க வேண்டிய இடத்துல யார் இருக்காங்கன்னா கூட்டணி கட்சிகளில் இவங்க கேட்கணும், ஏன் இவங்க கேட்கல அப்படின்ற ஒரு கோபம் இருக்குது.
ஆமாம். கூட்டணியில் இருக்கிறாங்க, அதனால் கேட்கல.
எதுக்கு கூட்டணியை பச்சிங்க, வெளியே இருந்து அப்போ கேட்க வேண்டியதானே அப்படின்ற கேள்வி.
அடுத்த எலெக்ஷனில் யார் சீட்டு கொடுப்பா?
திருமாவளவன் மீது திருமாவளவன் இருக்கார்ல, அவரை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நீங்கள் டீட்டெயில்டாக க்ளோஸாக ஃபாலோ பண்ணுறீங்க. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட பேருக்கு வந்து ச பிரச்சனைனா அவர் வந்து என்ன பண்ணுவார்னா ரொம்ப கொதிச்செழிஞ்சிருவார்.
ம்.
அவங்களுக்கு மறுபடியும் பிரச்சனை வருது அப்படின்றப்ப எல்லாருமே கொதிச்சு ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு திமுக திட்டும்போது இவர் மட்டும் என்ன பண்ணுறாரு? எதுவும் வாய் திறக்கிறதே இல்லை, அமைதியாக இருக்கார். அதனால தான் நிலை வித்துவன்னு சொல்லிட்டு கூட சில பேர் அவருக்கு பேர் வச்சாங்க, சரிங்களா?
ம். ம்.
ஸோ வந்து இந்த மாதிரி கூட்டணியில் இருக்கும்போது அவங்க வந்து திருப்பி தட்டி கேட்கணும், இல்லாட்டி ஏன் இப்படி பண்ணுறீங்க, இல்லாட்டி அவங்க போய் நாசுக்காக வச்சு தட்டி நீங்கள் போய் ஆக்ரோஷமாக ஆக இவர் பதவி வேலையை ஆக வேண்டும் அப்படிலாம் பேச தேவையில்லை.
யார் பதவி விலகணும்?
ஸ்டாலின் பதவி அப்படி பேச தேவையில்லை.
சரி. ஆ.
சார் இந்த மாதிரி மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், எங்கள் எங்களுடைய பேர் கெடுது, நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க தவறு அப்படின்னு இவங்களும் நேராக போய் பேசலாம். நேராக பேசுறதுக்கும் போது அவ்வளோ அவர் அலோவ் பண்ணணும், அது வேறு விஷயம், அதை விட்டுருங்க.
ம்.
ட்ரை பண்ணணும்னு நான் சொல்லுவார். ஸோ நவாஸ்கனி அவர்களுடைய எம்பி எம்பி அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஆனதுலேருந்து மக்கள் மத்தியிலேருந்து அவருக்கு செல்வாக்கு குறைஞ்சிருக்கு. அது காரணம் இந்த மாதிரி மூணு ரீசன். ப்ளஸ் வந்து இன்னொன்று என்னென்னா, அவர் வந்து மக்களை போய் சந்திக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருது. சந்திக்கலாம், எப்படி சந்திப்பார்னா ஒரு குறிப்பிட்ட பேரை சந் பார்க்குறாருன்னா மெஜாரிட்டி பேரை விட்டுறாரு.
ம்.
ஸோ இது வந்து நான் வந்து என்னுடைய இதில் சொல்லலை, அங்கே இருக்கக்கூடிய தகவலை வச்சு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த எலெக்ஷனுக்கு அவரை தான் நிற்க வைக்கிறாங்க. இந்திய முஸ்லீம் லீக் கட்சி அதான் முடிவு பண்ணியிருக்கு.
ஜெயிக்குமா தோக்குமா அதை மட்டும் சொல்லுங்கள்.
அதான் சொல்கிறேன், கடந்த முறையே ஒரு லட்சம் என்னமோ டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த இந்த தடவை வந்து மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்கிறதுனா இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க பிஜேபி யாருன்னு பாட்டுறாங்களோ கண்டிப்பாக அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஏன் ஏடிஎம்கே ஜெயிக்காது?
ஏடிஎம்கேக்கு அங்கே சுத்தமாகவே வேல்யூ கிடையாது.
ம்.
சரி, ஏடிஎம்கேக்கு வேல்யூ
சரி, இப்போது இன்னொன்று ஒரு சந்தேகம். திமுக வந்து இது தெரிஞ்சு தான் வந்து அங்கே சீட்டு கொடுத்தாங்களா? இப்போது இவங்க தோக்கணுன்றதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், நான் அப்படி தான் பார்க்குறேன் அதை.
ரைட்டு. ஆ.
ஏங்க, அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கீங்க, இல்லாட்டி கட்சியினுடைய ஒரு ஆலோசகராக இருக்கீங்க அப்படின்னா எந்த தொகுதியில் யாரை நிப்பாட்டணும், அப்போ அந்த தொகுதியில் அவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது எல்லாம் பார்த்து தான் நிப்பாட்டுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ அங்கே செல்வாக்கு இல்லைன்ட்டு அந்த கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க. அப்போ எப்படி நிப்பாட்டினீங்க நீங்கள் அவங்களால?
ம். ம்.
மெயின் மேட்ரு என்னென்னா, அவர் ரெண்டாவது ஓரளவு ஓட்டு விழுகணும், டேரெக்டாக திரும்பி வந்துச்சுன்னா காலி, சரிங்களா?
ம்.
அதனால தான் அவங்களை நிப்பாட்டிருக்காங்க. மேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரணும்னா இவர் இன்னும் இந்த கொஞ்சம் இன்னும் நாட்கள் இருக்குது, இதில் போய் இன்னும் மக்களை சந்திக்கிறது. இப்போ நிறைய எம்பிலாம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் ஃபண்ட் வச்சு நிறைய இதை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூலு, காலேஜ், கட்டடம், பில்டிங் அது இதுன்னு ஓப்பன் ஆரம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மதுரையில் கூட நேற்று பிடிஆர் அவர்கள் நேற்று முந்தா நேற்று வந்து நிறைய ஆரம்ப பள்ளிகள் அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்டதை சிஎஸ்ஆர் ஃபண்டில் வந்து அவர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு.
சீரமைப்பு பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அந்த மாதிரி இவர் ஏதாச்சும் அங்கே பண்ணாருன்னா, பண்ணிகிட்டு இருக்காரா என்னன்னு தெரில, பண்ணாருன்னா மேபி அவர் ஓட்டில் வந்து வித்தியாசம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். இந்த ரெண்டு நாள் சோதனையில் ஏதாவது சீஸ் பண்ணியிருக்காங்களா இது வரைக்கும்?
இல்லை, அதை பற்றி தகவல் எதுவுமே அமலாக்கத்துறை இன்னுமே வெளியிடலை. அப்படி ஏதாச்சும் ஒன்று பெருசாக கிடச்சிருந்துச்சுன்னா நேரம் தகவல் வந்திருக்கும். இது வரைக்கும் எந்த தகவலுமே, எந்த ஒரு நியூஸோ எந்த ஒரு எதுவுமே வரல வெளியே.
ஆக்சுவலாக இது சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு இடங்களில் வந்து இந்த சோதனை வந்து நடத்தினாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா மொத்த கிளை எல்லா கிளைகள்லையுமே நடத்தலான்ற மாதிரி பேச்சு வருது.
இல்லை இல்லைங்க, எஸ்டி கொரியரை தாண்டி தவிர்த்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் நடத்தினாங்க.
தவிர்த்து சொல்றீங்களா? ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்சியர் ஒருத்தர் வீட்டில் வந்து சோதனை பண்ணாங்க.
ம்
அப்புறம் திருவான்மியூர் சைட்லேயும் வந்து ஒரு இடத்துல அங்கே ஒரு சோதனை அங்கே ஒன்று நடத்துனாங்க. கிட்டத்தட்ட நேற்று மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு இடம். அதை குறிப்பாக ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபர், அவருடைய இடத்திலும் வந்து நேற்று இந்த சோதனை வந்து நடைபெற்றிருக்கு.
ம் நம்ம நம்மளுடைய காணொலிகளை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்குது. இந்த அமலாக்கத்துறை ரைடு வர்றதுக்கும் வருமான வரித்துறை ரைடு பண்ணுறதுக்கும் சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும்.
ம்
அந்த ப்ரொசீஜர் என்ன, ஏன் வந்து அமலாக்கத்துறை இதில் ரைட் பண்ணுது, ஏன் வருமானத்துறை இதை ரைட் பண்ணலை, வருமானத்துறை வர இடத்துல ஏன் அமலாக்கத்துறை வரல, போதைப் பொருள் சம்மந்தம்னா என்சிபி அவங்க வரணுமே, ஏன் அமலாக்கத்துறை வரணும், இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது. அது நிறைய கமெண்ட்ஸில் நானும் பார்த்தேன். அதாவது ஒரு தெளிவாக நம்ம எக்ஸ்பிளைன் ஒரு நாள் உட்காந்து.
விரிவாக பேசணும் ஒரு நாள். சரிங்க சூர்யா, நன்றி.
நன்றி.